ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். வாஷிங் மிஷின்ல துணி துவைக்கும் போது ஏற்பட்ட ஒரு சின்ன தவறு ஒரு பெண்ணுக்கு நடந்த பயங்கரமான அதிர்ச்சி உங்களை அதிர வைக்கும். பெண்கள் வாஷிங் மிஷின்ல துணி துவைக்கும் போது இந்த தவறை கண்டிப்பா செஞ்சிடாதீங்க. சரி, என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்ப்போம். பங்களாதேஷின் ஒரு கிராமத்துல ஒரு பெண்மணி வாழ்ந்துருக்காங்க. அந்த பெண்மணிக்கு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க. அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் எப்படியா கரை சேர்க்கணுன்றதான் அவங்களுடைய கனவு. ஏன் அப்படின்னா அவருடைய கணவர் திடீர்னு மாரடைப்பால இறந்துட்டாரு. இப்ப அவங்களுக்கு குடும்பத்துக்கு வேற வழி இல்லை. ஒரே வழி எப்படியா கடுமையா உழைச்சி அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியா கரை சேர்க்கணுன்றதுதான் அவங்களுக்கு ஆசை. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டு வேலையெல்லாம் செய்யறாங்க. பல வீடுகளுக்கும் போய் புல்லு வெட்டுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது அப்படின்னு பல வேலைகளையும் செஞ்சு அவங்க வாழ்க்கையை நடத்துறாங்க. இப்ப அவருடைய மகளுக்கு நல்ல விஷயங்களை கத்துத்தராங்க. இப்ப அவருடைய பெரிய மகள் பாத்திமா, பாத்திமாவுக்கு பத்தாவது வரலையும் பள்ளிக்கூடத்துக்கு சென்று படிக்கிறாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவங்க எல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை. அதனால வீட்டுல இருந்து எல்லாத்தையும் படிக்கிறா. அதே போல அம்மாவிடம் இருந்து ஆன்மீக பாடத்தையும் கத்துக்கிறா. கடவுள் மேல பற்று ரொம்ப அதிகம். இப்படி அவங்க வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு நாள் திடீர்னு பாத்திமாவோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. இப்ப பாத்திமா படுத்த படுக்கையாயிருவாங்க. இப்ப அவங்க வீட்டுல உள்ள ரெண்டு பேத்துக்கும் ஒரு நிர்பந்தம், அதாவது யாராவது ஒருத்தரை வேலைக்கு போயே ஆகணும். அப்படி வேலைக்கு போனாதான் குடும்பத்தை வழி நடத்த முடியும், சாப்பாடு கிடைக்கும். அதனால யார் வேலைக்கு போறது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாத்திமா சொல்றா அவருடைய அம்மாவிடம், அம்மா இதுக்கு மேல நான் வேலைக்கு போறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவ சொல்றா. ஆனா பாத்திமாவோட அம்மாவோ அதெல்லாம் வேண்டாம், நீ இந்த சின்ன வயசுல நீ வேலைக்கு போக கூடாது, உனக்கு வயசு பதினெட்டு தான் ஆகுது, இந்த காலகட்டத்துல நல்லவங்களை பாக்குறது ரொம்பவே குறைவு, நல்ல மனிதர்களுக்கு பஞ்சம் இருக்கு, அதனால வேற வீட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்லம்மா நமக்கு வேற வழி இல்ல, ஏதாவது வெளியில போய் வேலை செஞ்சாதான் நம்ம சாப்பாட்டுக்கே வழி கிடைக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், உனக்கு மருத்துவ செலவுக்கு வேற காசு இல்லை அப்படின்னு பாத்திமா எடுத்து சொல்றா. இப்ப பாத்திமாவோட அம்மாவும் சரி அப்படின்னு சம்மதிக்கிறா. இப்ப பாத்திமா அவருடைய அம்மா எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாலோ அங்கெல்லாம் போய் வேலை பார்க்கறா. அவளுடைய வேலை அந்த வீட்டுல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நல்லாவே பிடிச்சிருது. பாத்திமாவோட அம்மா ரெண்டு வீடுகள்ல தான் வேலை பார்த்தா. ஆனா பாத்திமா அஞ்சு வீடுகள்ல வேலை பார்க்கறா. நீ இந்த வயசுலயே இவ்வளவு கஷ்டப்பட வேணாம், இப்படிலாம் கஷ்டப்பட்டு இப்படி சம்பாதிக்க வேணாம் அப்படின்னு பாத்திமாட்ட சொல்றாங்க. ஆனா பாத்திமா கேட்கல. அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, என்னால முடியும், நான் வேலை செய்யறேன், நம்ம வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறும் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சரி அப்படின்னு சம்மதிக்கிறா. இப்ப பாத்திமா வேலை செய்யற வீடுகள்ல பாத்திரம் கழுவிட்டு வீடு தைச்சிட்டு துணி காய போடுறா. அவ துவைக்கும் போது துணி ரொம்ப சுத்தமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவ சீக்கிரமே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிடறா. இப்ப அவருடைய முதலாளி வந்து உங்க அம்மாவை விட நீ சூப்பராகவே வேலை செய்யற, அது மட்டும் இல்லாம துணிகள்ல ஒரு அழுக்கு கூட இல்லை, மிஷினை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுமோ அப்படி இப்படிலாம் யூஸ் பண்ணி துணியில உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துடுற, நீ நல்லாவே வேலை செய்யற அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதனால பாத்திமாவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இப்ப வீட்டுல வந்து சொல்றா, அவங்களோட அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாத்திமாவோட அம்மா வேலைக்கு போற இடத்துல முதலாளிக்கு டார்ச்சர் பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்க பயந்துருந்தாங்க. இப்ப அந்த மாதம் முடியுது. சம்பளத்திட்டு இருந்து பாத்திமா அம்மா இடந்துரா. ஆனா சம்பளம் பல மடங்கு அதிகமா இருக்கு. அதாவது ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்னா கூட அஞ்சு வீட்டுக்கு ஐ ரெண்டு பத்து தான். ஆனா பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு. ஆனா எப்படி இவ்வளவு காசு வந்தது அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இப்பதான் பாத்திமா சொல்றா, அம்மா நான் வீட்டு வேலை முடிச்சுட்டு சுத்தம் பண்றது துடைக்கிறது அப்படின்னு ரெண்டு மணி நேரம் நான் கூட வேலை செய்வேன், அதனால ஒவ்வொரு முதலாளிகளும் எனக்கு அதிக சம்பளம் தராங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்ப பாத்திமாவோட அம்மாவுக்கும் மன சந்தோஷமாகுது. இப்ப நாட்கள் நகருது. அவங்களுக்கு தேவையா, அதாவது பாத்திமாவுக்கு தேவையான கல்யாணத்துக்கு தேவையான பொருட்களும் நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு பணம் சேர்த்து நகையும் பொருள்லாம் எடுக்கிறாங்க. இப்ப அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்குறாங்க. ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறாரு. அவர் நல்லா படிச்சவர், அதே போல நல்ல வேலை இருக்காரு. கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்திமா அவளுடைய வருங்கால கணவருக்கு ஒரு கண்டிஷன் போடுறா. அதாவது கல்யாணத்துக்கு பிறகும் என்னுடைய அம்மா என் கூட தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்களை பாத்துக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அவருடைய வருங்கால கணவரும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறான். ஏன்னா எனக்கும் யாரும் அப்பா அம்மா இல்லை, நான் சின்ன வயசா இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்க, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கள நம்ம கூட அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப கல்யாணம் முடிக்கிறாங்க. அதே போல பாத்திமா வீட்டிலேயே அவருடைய கணவரும் வந்திருக்காரு. அவருடைய கணவர் நல்ல பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரு. அவருக்கு சம்பளம் நாற்பதனாயிரம் ரூபாய். இப்போ அவர் சொல்றாரு, என் சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை நடத்திக்கலாம், அதனால நீ வேலைக்கு போவேணாம் அப்படின்னு பாத்திமா சொல்றா. ஆனா பாத்திமா என்ன சொல்றானா, அதெல்லாம் வேண்டாம், நான் வேலைக்கு போவேன், வீட்டுல சும்மா தானே இருக்கேன், நான் வேலைக்கு போறேன் அப்படின்னும் அவன் சொல்றா. ரொம்ப கண்டிப்பா சொல்றாரு, நீ வேலைக்கு போக வேண்டாம், அளவுக்கு அதிகமாவே நம்மள்ட்ட காசு வருது அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப பாத்திமா சொல்றா, சரி நான் வேலைக்கு போகல, ஆனா எங்களுடைய முதலாளி வீட்டுல துணி துவைச்சி அதையாவது காய போட்டு வரேன், ஏன்னா அதுக்கு ஆள் இல்லை அப்படின்னும் அவர் சொல்றா. அவருடைய கணவரும் சரின்னு சொல்றாரு. இப்ப பாத்திமா நாலஞ்சு வீடுகளுக்கும் போய் துணிகளை மட்டும் துவைச்சிட்டு வாஷிங் மிஷினை துவைச்சிட்டு காய போட்டு வருவா. இப்ப வாழ்க்கை இப்படியே என்னவோ ஓடிட்டு இருக்கு. இப்ப திடீர்னு ஒரு நாள் அவங்க வாழ்க்கையை புரட்டி போடுது. ஆ பாத்திமாவோட கணவர் கார்ல வந்து இருக்கும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுது. விபத்து ஏற்பட்டு எழுந்திரிக்க கூட முடியாத நிலை ஏற்படுது. இப்ப ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு பாத்திமாவோட வீட்டுக்கு வந்துடுறாரு. இதுக்கு மேல அவர் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இந்த விபத்து நினைச்சு பாத்திமா ரொம்ப வருத்தப்படுறா. இந்த இடத்துல தான் பாத்திமாவோட அம்மா எனக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு, நான் போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப பாத்திமாவும் அவ பழையபடி வேலை செய்ய ஆரம்பிக்கிறா. அதே போல எல்லா வீடுகளிலும் முழுமையா வேலை பார்க்கறா. இப்ப திடீர்னு பாத்திமா கர்ப்பமாறா. இப்ப அவ குடும்ப வருமானத்துக்கு என்ன பண்ண தெரியாம தவிக்கிறா. இந்த இடத்துல தான் பாத்திமா அம்மா எனக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு, நான் இதுக்கு மேல வேலைக்கு போறேன் அப்படின்னு பாத்திமாவோட அம்மா சொல்றாங்க. இப்ப பாத்திமாவோட சூழ்நிலை வேலைக்கு போக முடியாது, கர்ப்பமா இருக்கிறதால அவ வீட்டுல இருக்கிறா. இப்ப பாத்திமா அம்மா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனா அவங்களுடைய மாசம் முடியும் போது அவங்களோட சம்பளம் ரொம்ப குறைவா இருக்கு. இதை பார்த்து பாத்திமாவோட அம்மா ஏமாற்றம் வராங்க. என்ன காரணம், நமக்கு மட்டும் இவ்வளவு கம்மியா சம்பளம் வருது, மகளுக்கு சம்பளம் அதிகமா வருது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இப்ப நாட்கள் கிடக்குது. இப்ப அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. இந்த இடத்துல தான் பாத்திமா என்ன சொல்றேன்னா, நானே வேலைக்கு போறேன், நீங்க வீட்டுல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பாத்திமா வேலைக்கு போக ஆரம்பிக்கிறா. இப்ப பாத்திமாவோட அம்மா வீட்டுல இருக்கா. திடீர்னு ஒரு சிறுவன் அங்கிருந்து ஓடி வரான். பாத்திமாவோட வீட்டுல தீ பிடிச்சிருச்சு, பாத்திமா இறந்துட்டா அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப அதை கேட்டு பாத்திமாவோட அம்மா அப்படியே மயக்கமடைஞ்சு கீழே விழுறாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து பாக்குறாங்க. எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி முழுவதும் கூட்டமா இருக்கு. பாத்திமாவோட கணவரும் அங்க நிக்கிறாரு. இப்ப அதை பார்த்து அதிர்ச்சி ஆவடா, என்னுடைய மகளுக்கு என்னாச்சு, என்னுடைய மகள் எங்க அப்படின்னும் அவ கேட்கிறா. அவளோட எதிர்த்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு. அந்த வாஷிங் மிஷின் மேல பாத்திமாவோட உடல் இருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி ஆவறா. என்னாச்சு அப்படின்னு அவ கேட்கிறா. இப்பதான் பாத்திமா வேலை செய்யற அந்த முதலாளி அங்க வர்றாரு. இது போல அவன் வேலை செய்யிருந்தா திடீர்னு வாஷிங் மிஷின்ல பவர் பாஞ்சிருச்சு, ஷாக்கடிச்சு அவ அலறினா. நாங்க அங்கேருந்து ஓடி வந்தோம். இப்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப பாத்திமாவை தூக்கலான்னு பார்த்தோம். ஆனா வாஷிங் மிஷின்ல இருந்து அவளை பிரிக்கவே முடியல, வாஷிங் மிஷினோட இணைஞ்சிருக்கா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த இடத்துல ஒரு பெண்மணி அங்கேருந்து முக்காடு போட்டு வராங்க. அந்த பெண்மணி பாத்திமா ஏதோ பெரிய பாவம் செஞ்சிருக்கா, அதனாலதான் அவளுடைய உடல் இப்படி ஒட்டி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு பாத்திமா அம்மா அப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஏன்னா என்னுடைய மகள் கடுமையா உழைச்சிதான் அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தா, அவ குடும்பத்தை நடத்துறா, அதனால அவ எந்த பாவமும் செய்யல, இப்படி வீண்பழி சுமத்தாதீங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்ப பாத்திமாவோட கணவரும் அதே தான் சொல்றாரு, என்னுடைய மனைவி ரொம்ப ஒழுக்கமானவங்க, அவங்க மீது ஒரு சின்ன தவறு கூட இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப எல்லாருமே சேர்ந்து இந்த வீட்டு முதலாளி தான் பாத்திமாவை கொடுமைப்படுத்திருக்கணும் அப்படின்னும் பாத்திமாவை கொன்றிருக்கணும் அப்படின்னும் ஷாக்கு வச்சு கொன்றிருக்கணும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப வீட்டு உரிமையாளர் பதறாரு. அதனால இல்ல என்னையா இப்படி குறை சொல்றீங்க, என் வீட்டுல வேலை செய்யறது பிடிக்கிறதால தான் பாத்திமா நிக்காம வேலைக்கு வந்துட்டு இருக்கான். அவ கல்யாணம் ஆன பிற்பாடு கூட என் வீட்டுக்கு வேலைக்கு வந்தான். நான் ஏதாவது கொடுமைப்படுத்திருந்தேனா மோசமா நடந்திருந்தானா அவன் என் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்க மாட்டா, முன்னாடியே நின்றுப்பாங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப அதுவும் நிறைய பேர் ஆமா ஆமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப வாஷிங் மிஷின்ல இருந்து அவளை பிரிக்கவே முடியல. இப்ப ரெண்டு நாள் ஆயிடுச்சு. பாத்திமாவோட உடல்ல துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. எல்லோருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. பாத்திமா ஏதோ தீராத பாவத்தை செஞ்சிருக்கா அப்படின்னும் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே வாஷிங் மிஷினோடைய நாலு சக்கர வண்டியை வச்சு பாத்திமாவை பாத்திமாவோட வீட்டுக்கு கொண்டு வராங்க. பாத்திமாவோட அம்மா சொல்றாங்க அவருடைய மருமகனிடம், மருமகனே, இந்த ஊர்ல முக்தா சாகர் அவரிடம் போயிட்டு அவரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை சொல்லுவாரு, அவருக்கு எல்லாமே தெரியும், அவரிடம் போயிட்டு நம்ம விவரத்தை சொல்லுவோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப முக்தா சாகப்பிடம் அவங்க போறாங்க. முக்தா சாஹப் அந்த ஊர்லயே ஒரு மூத்த அறிஞர், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். இப்ப அவரிடம் போயிட்டு என்ன நடந்தது அப்படின்னு விஷயங்களை சொல்றாங்க. இது போல என்னுடைய மகள் பாத்திமா வேலை பார்த்த இடத்துல இந்த மாதிரி நடந்துருச்சுன்ற எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது அவரும் அதிர்ச்சி ஆகுறாரு. நேரடியா அந்த இடத்துக்கு வர்றாரு. இப்ப அங்க வந்து பாக்குறாரு, பாத்திமா என்ன பண்ணிருந்தா, எங்க வேலை பார்த்துருந்தா, எப்படி சம்பாரிச்சிருந்தா அப்படின்னும் எல்லா விவரத்தையும் அவர் கேட்கிறாரு. ஏதோ பாவம் செஞ்சாதான் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இதை கேட்டு பாத்திமா அம்மா பதறாங்க. அப்படிலாம் இல்ல, அவன் நேர்மையா தான் வேலை பார்த்திருந்தா, அவன் வீட்டு வேலை தான் செஞ்சிருந்தா அப்படின்னும் அவர் சொல்றாரு. அதே போல பாத்திமாவோட கணவரும் சொல்றாரு, அவன் மேல எந்த தவறுமே இல்லை, இப்படி நடக்கிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்பதான் பாத்திமாவோட அம்மா ஒரு நிமிஷம் சிந்திக்கிறாங்க. அவங்க முகம் கொஞ்சம் மலர்ச்சி அடையுது. அப்பதான் அவங்க சொல்றாங்க, என்னுடைய மகள் திடீர்னு அதிகமா சம்பாரிச்சா, அது எப்படி வந்ததுன்னு நான் கேட்டேன், அதிக நேரம் வேலை செய்யறதால வந்தது அப்படின்னும் அவ சொன்னா. இதனால எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது, ஆனாலும் அதுக்கு பிறகு சாதாரணமாவே எங்களுடைய வாழ்க்கை இருந்தது அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப அந்த வீடு எங்க அப்படின்னு கேட்டு பாத்திமா வேலை செஞ்ச முதலாளி வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா முதலாளி அம்மா எல்லாரும் நின்று இருக்காங்க. இப்ப பாத்திமா பத்தி அவர் கேட்கிறாரு, இப்ப பாத்திமா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், அவ எப்படிப்பட்ட பொண்ணு அப்படின்னும் அவங்க கேட்கறாங்க. பாத்திமா ரொம்ப நல்ல பொண்ணு, அவ வேலை செய்யறது பயங்கர சுறுசுறுப்பா இருக்கும், அவளை போல வேலை பார்க்கறதுல யாருமே கிடையாது, ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. மேலும் அவளோட ஏதாவது வித்தியாசத்தை நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. இப்பதான் அந்த முதலாளி அம்மா சொல்றாங்க, அதாவது பாத்திமா நல்லா வேலை செய்வா, அவளை போல நல்ல யாரும் இல்லை. அதே சமயத்துல திடீர்னு ஒரு நாள் இந்த விஷயத்தை நான் கவனிச்சேன். வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் போட்டிருந்தா. இப்போ ஒரு நாள் என்னோட கணவர் பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் இருந்தது. இப்ப அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து அவ தலைமையில உள்ள முக்காடுல சொருகிட்டா. இப்ப கொஞ்ச நேரம் ஆகுது. இப்ப திரும்பவும் என்னோட பிள்ளைங்க பாக்கெட்ல உள்ள நூறு இருநூறு பணத்தையும் அவ எடுத்து வச்சுக்கிறா. இப்பதான் இதை நான் கவனிச்சேன். நான் எப்பொழுதுமே பணத்தை பத்தி கவலையே படுறதில்ல, ஏன்னா எங்கள்கிட்ட அளவுக்கு மீறி பணம் இருக்கு, நம்முடைய பணம் எங்கேயும் போயிடாதுன்ற எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனாலேயே பணத்தை பத்தி எனக்கு கவலையப்பட்டதில்லை. ஆனாலும் என்னுடைய கணவர் அடிக்கடி சொல்லுவார், இது போல என் பாக்கெட்ல நூறு இரநூறு பணம் வச்சிருக்கேன், என் பாக்கெட்ல ஐநூறு பணம் வச்சிருக்கேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். நான் அதை பெருசாவே நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா பணம் எங்கே போயிட போகுது, பணம் இருந்தா வேலைக்காரங்க எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னும் நான் நினைச்சேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்போ ஒரு நாள் திடீர்னு இந்த விஷயத்தை பார்த்தேன். இப்பதான் பாத்திமாவிடம் இதை சொல்லணும்னு நான் நினைச்சேன். இப்போ பாத்திமாவிடம் போயிட்டு, பாத்திமா உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா, உன்னுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு இல்லை உணவுக்கு பணம் தேவைப்பட்டா என்னிடம் கேளு, நான் தரேன். அதே நேரத்தில் இங்கே ஏதாவது என்னோட குழந்தைங்க என்னுடைய கணவர்லாம் பாக்கெட்டில் பணம் வச்சிருந்தா எடுத்து என்கிட்ட தா அப்படின்னும் நான் சொன்னேன். ஆனால் பாத்திமா அதுக்கு அப்படிலாம் பணம் எதுவுமே நான் பார்த்ததில்லை அப்படின்னும் அவ சொன்னான்.
இப்படி அவ பொய் சொன்னோடனே என் மனசு சஞ்சலமாச்சு.
இதுதான் நடந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ள போயிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அலறல் சத்தம் கேட்டது. இப்போ திடீர்னு ஓடி வந்து பார்க்குறேன், வாஷிங் மிஷின் மேலே சாக்கடிச்சு கிடந்தா. இதை கண்டு நாங்கள் எல்லோருமே அதிர்ச்சி ஆகிட்டோம் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ சாகப்போம் இப்போ நடந்தது இதுதான். இதுதான் உங்களுடைய பொண்ணு செஞ்ச மிகப்பெரிய பாவம். இதுக்கு வேற வழியே இல்லை. இப்போ மக்களும் சொல்றாங்க, வாஷிங் மிஷினோட சேர்ந்து பாத்திமா புதைக்க வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்போ எல்லோருமே பல விதமான குழப்பத்தில் வந்திருக்கிறாங்க. அவ செஞ்ச பாவத்துக்கு இப்படிதான் வந்து பொச்சாகணும் அப்படின்னும் எல்லோரும் யோசிச்சிருக்காங்க. இப்போ சாகப்ப என்ன சொல்றாருன்னா, வேற வழியே இல்லை, அவ செஞ்ச பாவத்துக்கு தான் இப்படியான ஒரு தண்டனை அவளுக்கு கிடைச்சிருக்கு, அதனால வாஷிங் மிஷினோட சேர்ந்து அவளை புதைச்சிருவோம் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இதை கேட்டு பாத்திமாவோட அம்மா கூனி குறுகுறாங்க. இப்படி ஒரு செயலை நமது மகள் செஞ்சிருக்காள் அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்ப வாஷிங் மிஷினோட சேர்ந்து பாத்திமாவை புதைக்கிறாங்க. புதைச்சிட்டு எல்லோருமே கடவுளுக்காக பிரார்த்தனை பண்றாங்க. எப்பொழுதும் உழைச்சி சம்பாதிக்கின்ற ஒரு விஷயம் எல்லோரும் மனதிலும் இருக்கணும். அதாவது வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. எப்படி மேடு பள்ளம் உலகத்துல இருக்கோ அதே போல வாழ்க்கையும் மேடு பள்ளம் இருக்கும். நம்ம உழைச்சிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும். அன்னைக்கு நம்ம சேர்த்து சம்பாரிச்சிக்கலாம். அதனால திடீர்னு குறுக்கு வழியில போய் சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு யாரும் நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா வேறு மாதிரியா தான் நம்முடைய வாழ்க்கை அமையும். ஓகே, நம்மள இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.